தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் கொண்ட கங்கைகொண்டசோழபுரம் சோழீஸ்வரர். அரியலூர் மாவட்டத்தில் உலக புகழ்பெற்ற கங்கைகொண்டசோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. 250 ஆண்டுகளுக்கு மேலாக சோழ வம்சத்தின் தலைநகராக இருந்த கங்கைகொண்டசோழபுரம் என்றழைக்கப்படும் ஒரு பகுதியாக இருந்த பழங்கால நகரத்திலிருந்து இந்த கோயில் அதன் பெயரை பெற்றது. இது ஐராவதேஸ்வரர் கோவில் மற்றும் பிரகதீஸ்வரர் கோவிலுடன் சேர்ந்து மூன்று பெரிய சோழர் கோவில்களின் ஒரு பகுதியாகும். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களிலும் இக்கோவில் பட்டியலிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றான கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிவன் முதன்மை கடவுளாக இருக்கிறார். பிரதான கோவில் கோபுரம் 55 மீட்டர் உயரம் கொண்டதாகவும் கம்பீரமானதாகவும் உள்ள கட்டிடமாகும். செழுமையான கலை மற்றும் சிற்பங்களால் நிறைந்திருக்கும் இக்கோவில் வளாகத்தை முற்றிலும் பிரம்மாண்டமான கலைஞர்களின் ஆக்கம் அலங்கரிக்கிறது. அற்புதமான இக்கோவில் உயரமான அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. 170 மீட்டர் உயரமும் 98 மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அற்புதமான முற்றம் உள்ளது. பெரும்பாலான சிவன் கோவில்களைப் போலவே பிரதான மூலவர் தெய்வம் 13 அடி உயரமுள்ள சிவலிங்கமாக திகழ்கிறது. கட்டமைப்பின் முக்கிய பகுதி 341 அடி உயரமும் 100 அடி அகலமும் கொண்டது. கோவில் மற்றும் நகரத்தின் சுவாரஸ்யமான அம்சங்களில் ஒன்று இந்த இடத்திற்கு அதன் பெயர் வந்த விதம். சோழ பேரரசர் முதலாம் ராஜேந்திரன் தனது படையை இந்தியாவின் வடபகுதிகளை நோக்கி புனித நதியினான கங்கையில் இருந்து தண்ணீர் எடுக்க அனுப்பினார். வழியில் பல எதிரி படைகளை தோற்கடித்து வெற்றியுடன் தாய்நாட்டிற்கு திரும்பி வந்தனர். இதனால் கங்கை கொண்ட சோழன் அல்லது கங்கையை வென்றவன் என்ற புனைப்பெயரை அவர் பெற்றார்.
ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி பீடத்திற்கு அமர்வதற்கு முன்பால் ஏறக்குறைய 45 ஆண்டு காலம் போர்க்கால வாழ்க்கையே தொடர்ந்து இருக்கிறது. முதல் போர் அவன் வெற்றி கண்டது இலங்கை, இரண்டாவது மாலத்தீவு, மூன்றாவது இன்றைக்கு இருக்கின்ற மைசூர், வேங்கை நாடு என்று சொல்வார்கள், தொண்டை நாடு என்று சொல்வார்கள். இது போன்ற இதிலிருந்து துங்கபத்திரை நதிகரையில் இருந்து இன்றைக்கு கோதாவரியும் மகாநதியும் இணைக்கின்ற இடத்திலே 7 லட்சம் வீரர்களை கொண்டு படை செலுத்தி வேல் வீல் வாள் இரண்டு தோள் வலிமை கொண்டு 7 லட்சம் வீரர்களை அழைத்து சென்று அங்கே எதிர்த்து வந்த சிற்றரசர்கள் எல்லாம் வென்று இந்த கோயிலை கட்டி முடிப்பதற்கு இங்க திரு அவதாரம் செய்வதற்காக புனித நீர் வேண்டி படையெடுத்த பெரு அரசர்களை எல்லாம் வெற்றி கொண்டு கங்கையிலே புனித குடத்தை கொண்டு வந்து இந்த ஆலயத்தை எழுப்பித்தான் என்பது அவனுடைய மெய்கீர்த்தி கூறுகின்ற உண்மைகள் பட்டவர்த்தனமாக இருக்கிறது. அதன் பிறகு இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்திவிட்டு இந்திய உபகண்டத்தை பூரா தன்னுடைய புலிக்கொடி நாட்டிவிட்டு சோழர் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்து பல தொலைநோக்கு செயல்பாடுகளை எல்லாம் செய்து ஆங்காங்கே மானியங்களை அமைத்து குடிநீருக்கு பஞ்சம் இல்லாமல் ஓடுகின்ற கொள்ளடத்திலிருந்து வழிநெடுகும் ஏரிகளை வெட்டி பல சிறு ஆலயங்களை எடுத்து அவர் ஆட்சியின் கீழ் வந்த சிற்று அதிகாரிகள் எல்லாம் அறச் செயல்களை செய்தார்கள். இன்று அந்த அறச் செயல்கள் தான் இன்று நீர்நிலைகள் நிறைந்த தமிழ்நாடாக கண்ணொன்று பார்த்தால் அதம் மனம் மகிழ்கிறது.
எனவே அவர் ஒரு புதிய தலைநகரை நிறுவிய போது அதற்கு கங்கைகொண்டசோழபுரம் என்று பெயரிட்டார். பின்னர் கோவில் கட்டப்பட்ட போது அதுவும் அதே பெயரை பெற்றது.
இந்தியாவினுடைய வடபுலம் முழுவதையும் வெற்றி கொண்டு கடல் கடந்து படையெடுத்து வெற்றியை கண்டவன் ராஜேந்திர சோழன் மன்னன் ஆவான். அம்மன்னன் எழுப்பிய கங்கைகொண்டசோழபுரம் இன்று விண்ணுயர நிறந்து இன்றும் காட்சியளித்துக் கொண்டிருப்பது பெருமைக்குரியது. ராஜேந்திர சோழன் மன்னனாகிய இருக்க மன்னன் தன்னுடைய அந்த பெரிய கோவிலை நிர்மாணிக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் அந்த மன்னனாக இருக்கக்கூடிய ராஜேந்திர சோழனானவன் அந்த விநாயகரிடத்திலே அருகாமையில் இருக்கக்கூடிய கணக்க விநாயகர் என்ற ஊரிலே இருக்கக்கூடிய விநாயகரிடத்திலே நிர்மாண செலவினங்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் கணக்கிட்டு ஒப்படைத்ததாக வரலாறுகளில் பேசப்படுகிறது. கங்கைகொண்ட சோழபுரத்திற்கு அருகாமையிலே 4 எல்லைப்புறங்களிலும் அந்த காளி வடநாட்டினுடைய கொண்டு சாளுக்கியர்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய படையெடுப்பினுடைய வெற்றியின் நினைவாக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த காளி தெய்வங்கள் 4 திசைகளிலுமே இன்னைக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பெருமைக்குரியது. வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் சென்று பார்க்கலாம்.
மேலும் இங்குள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் அமர்த்தப்பட்டு இருக்கிறது. இந்த சுண்ணாம்பு கல் நந்தியில் விழும்போது சூரிய ஒளியானது கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலிப்பது இதனுடைய சிறப்பாகும். அதேபோல கோயிலின் கருவறையின் அடியில் சந்திரகாந்த கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது என்பதும் சிறப்புக்குரியது. இதன் சிறப்பு என்னவென்றால் வெயில் காலத்தில் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை இது கொடுக்கும். குளிர்காலத்தில் குளிர்ச்சியை குறைத்து இதமான வெப்பத்தையும் தரும்.
ஆலயத்தினுடைய பல்வேறு சிறப்புகள், வரலாற்று சிறப்புகளோட ஆன்மீக சிறப்புகள் நிறைய இந்த கோயிலில் இருக்குது. ஏனென்றால் உலகத்திலேயே 13 அடி உயரம் இருக்கக்கூடிய லிங்கம் நம்முடைய பிரகதீஸ்வரருடைய லிங்கமானது. ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினம் முடிநிலவு அன்று இந்த மாபெரும் அன்ன அபிஷேக விழா சிறப்பாக நடைபெறும். ஏறக்குறைய 100 மூட்டைகள் சாதம் அரிசியை வடித்து ஆற வச்சு அதனுடைய முழுமையாக சாதத்தால் அந்த இறைவனை முழுமைப்படுத்தி வணங்குகின்ற நிகழ்வு. அது ஒவ்வொரு சாதமும் ஒவ்வொரு லிங்கம். அப்போ 100 மூட்டை அரிசி எவ்வளோ சாதம் இருக்கும் பாருங்கள். அத்தனை லிங்கங்களை நம்ம வணங்குறதுக்கு உலக நாடுகளிலேருந்து அந்த பக்தர்கள் இங்கே வருவாங்க. 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி விழா நம்ம கோயிலில் நடைபெறும். இப்போ தஞ்சை மாவட்டத்தில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும். ஆனால் நவ கிரகமும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு நம்முடைய கங்கைகொண்ட சோழபுரத்தில் தான் அந்த நிகழ்வு இருக்குது. அதே போல் கோயில் உள்ளே சந்திரகாந்த கல்னு ஒரு வகையான கல் இருக்குது. அது என்ன அதனுடைய தன்மைனா, வெளியில் வெப்பமாக இருந்தால் உள்ளே குளிர்ச்சியாக இருக்கும், வெளியில் குளிர்ச்சியாக இருந்தால் உள்ளே வெப்பமாக இருக்கும். அந்த அற்புதமான அந்த கல் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் நிறைய பக்தர்கள் இருந்தால் அந்த தன்மையை உணர முடியாது. ஒரு குறைவான ஒரு 20-30 அன்பர்கள் இருந்தாங்கன்னா அந்த தன்மை அந்த குளிர்ச்சியாக இருக்கும். கோடை காலத்தில் குளிர்ச்சி, மழை காலத்தில் வெப்பமாக இருக்கக்கூடிய அற்புதமான அந்த கல் உள்ளே இருக்குது.
மேலும் கங்கைகொண்டசோழபுரம் பிரகதீஸ்வரருக்கு செய்யப்படும் அன்னாபிஷேகம் மிகவும் சிறப்புக்குரியதாகும். தஞ்சாவூர் பெரிய கோயிலின் தல வரலாறு என்னன்னா, இந்த கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கும் திரிபுவன் தேவிக்கும் மார்கழி திருவையாறு அன்று பிறந்து வந்தான் ராஜேந்திர சோழன். இவரின் இயற்பெயர் மதுராந்தகன். இவர் மிகச்சிறந்த மன்னராக 1012 முதல் 1044 வரை இருந்தார். கடல் கடந்து தன் ஆட்சியை நிலைநாட்டி வந்தார். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு மன்னர் ராஜேந்திரன் நிகழ்த்திய அபார சாதனைகள் பற்றிய ஆச்சரியமான தகவல்களை வருங்கால சந்ததியினருக்கு பத்திரமாக கொண்டு செல்ல வேண்டியது நம் அனைவரின் கடமை.